ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தின் முதல் பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இப்படி அவர் என்னோடே பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்படி அவர் என்னோடே பேசும் பொழுது, ஆண்டவர் என்னோடு இடைப்படும் பொழுது, பேசும் பொழுதே ஒரு ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அந்த ஆவி பரிசுத்த ஆவியானவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தளர்ந்து போன உங்கள் கால்களை இன்றைக்கு ஆவியானவர் பலப்படுத்த அவர் போதுமானவர். எங்கெல்லாம் நிற்க முடியாத சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்களோ, எழும்ப முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ, அங்கெல்லாம் உங்களை எழும்பி நிற்கச் செய்ய ஆவியானவர் உண்மையுள்ளவர், கர்த்தர் உண்மையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு கூனியை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். அவளை குறித்து வாசிக்கும் பொழுது ஒரு அடையாளம் போடப்பட்டிருக்கிறது. அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாயிருந்தாள். ஆனால் அந்த கூனியையும் இயேசு தொட்டு நிமிர முடியாத அந்த கூனியை நிமிர்ந்து நடக்கும்படி செய்தார், நிமிர்ந்து போகும்படி செய்தார். அவளுக்கு இருந்த அந்த அடையாளங்களை, ஆமென், அநேகர் அவளுக்கு அவமானமாய் வைத்திருந்த அடையாளங்களை ஆண்டவர் அவளுடைய விலாசமாக மாற்றினார். எந்த கூனிக்கு அடையாளமாக கொடுக்கப்பட்டதோ அதே அவளுக்கு விலாசமாக மாறினது. அநேகர் அவளை கண்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற விதத்தில் அந்த கூனியினுடைய வாழ்க்கையில் கிரியை செய்த தேவன். இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி இவன் சொல்லும் போது சொல்லுகிறான், அவர் என்னோடு பேசும் பொழுது ஒரு ஆவி எனக்குள் வந்தது. நீங்கள் சோர்ந்து போய் இருக்கும் பொழுது, தனிமையை உணரும் பொழுது, முடித்து கொள்ளலாம், வாழ்க்கையை நம்ம முடித்து கொள்ளலாம் போதும் என்று நினைக்கும் பொழுது உங்களை தட்டி உற்சாகப்படுத்தி உங்களுக்குள்ளே வந்து கிரியை செய்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வந்து உங்களை பலப்படுத்தி எங்கே நீங்கள் நிற்க முடியாமல் எங்கே விழுந்து போகிற சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்களோ அங்கெல்லாம் உங்கள் கால்களை நிற்கும்படி செய்ய, திடனாய் மாற்ற, உங்கள் கால்களை உங்கள் முழங்கால்களை பலனடைய செய்து, ஆமென், ஸ்தோத்திரம், அல்லேலூயா. விழுந்து போவேன் என்று நினைக்கிற சகல சூழ்நிலைகளிலும் எல்லா மனிதர்களுக்கு முன்பதாகவும் உங்கள் தலையை நிமிரச் செய்து நேர்மையாய் நேராய் உங்களை நடக்க பண்ண தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்புறீங்களா?
நீங்க நம்புறீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் எப்பொழுதும் ஸ்தோத்திரம், நமக்கு நம்பிக்கை இல்லை என்று நினைக்கிற அநேக மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் நம்பியே நாம் பழகிவிட்டோம். ஆனால் நம்பக்கூடிய தேவன் மீது நம்பிக்கை எப்பொழுதும் குறைத்தே நாம் வைத்திருப்போம். சில நேரங்கள்ல குறைத்தே மதிப்பிடுவோம். ஆண்டவர் சொல்றாரு, உன் கால்களை நான் பலப்படுத்துவேன், காலூன்றி நிற்கும்படி செய்வேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. எந்தெந்த இடங்களிலெல்லாம் அவமானப்பட்டு, எந்தெந்த இடங்களிலெல்லாம் கூனி குறுக நேரிட்டதோ, ஒரு பரிசுத்த ஆவியானவர் இதை கேட்டு கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்குள் வருகிறார். ஒரு ஆவியானவர் உங்களுடைய சூழ்நிலைக்குள் வருகிறார். இதை கேட்டு கொண்டிருக்கும் பொழுதே ஒரு பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துகிறார். நீங்கள் வெட்கப்பட்ட இடங்களில் எல்லாம் உங்கள் தலையை என் தேவன் அவர் நிமிரச் செய்வதற்கு என் தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தை அப்படியே நடக்கும், நிறைவேறும். ஆமென். கட்டிலில் பல மாதமாய் பல நாட்களாய் வியாதியோடு படுத்திருக்கிற நீங்கள் விசுவாச அறிக்கை பண்ணுங்கள். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று விசுவாச அறிக்கை பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்தி எழும்பி நிற்க செய்வார், ஓட செய்வார், நடக்க செய்வார், வேலை செய்யும்படி கிருபை தருவார். அந்த பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் கால் ஊன்றி நிற்கும்படி, உங்கள் ஸ்தானத்தில் நீங்கள் நிற்கும்படி தேவன் உங்களுக்கு அருள் செய்ய அவர் போதுமானவர். எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே இந்த ஜனங்களை ஆசீர்வதித்து எங்கெல்லாம் அவர்கள் கால்கள் திடனற்று போனதோ அங்கெல்லாம் கர்த்தர் பலனை கொடுத்து திடனாய் மாற்றி காலூன்றி தைரியமாய் நிற்கும்படிக்கான கிருபையை கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.